We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம், இது Rajjijam. டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகை திரும்பும் நிலையில் நிச்சயமற்ற எதிர்காலத்துக்கு முகம் கொடுக்க சீனா தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றது. இது அமெரிக்கா சீனா உறவுகளில் ஒரு நிலையற்ற காலகட்டத்தை குறிக்கிறது. ட்ரம்ப் மீள தெரிவாகியுள்ள நிலையில் கடுமையான வர்த்தக கொள்கைகளை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் சீன பொருட்களுக்கு அறுபது சதவிகிதம் அதிக வரி விதிக்கப்படும் எனவும் உலகளாவிய விநியோக சங்கிலியை சீர்குலைக்கும் என்பதோடு சீனாவின் பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும் என்று சி என் என் தெரிவித்துள்ளது. புதிய தொழில்நுட்ப கட்டுப்பாடுகள் மற்றும் பீஜிங்கில் ட்ரம்பின் எதிர்பார்க்கப்படும் கடினமான நிலைப்பாடு ஆகியவற்றால் இரு வல்லரசுகளுக்கும் இடையில் ஏற்கனவே காணப்படும் பலவீனமான உறவு மேலும் அழுத்தத்தை எதிர்கொள்ளக்கூடும். ஆனால் ட்ரம்பின் வர்த்தக நிலைப்பாடு மற்றும் வெளியுறவு கொள்கைகளுக்கான பரிவர்த்தனை அணுகுமுறை ஆகியவை சீனா மீது கணிசமான அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றாலும் அது பீஜிங்குக்கான வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரம்பின் நிலைப்பாடு அமெரிக்க கூட்டணி மற்றும் உலகளாவிய தலைமையை அச்சுறுத்துவதால் பீஜிங் அமெரிக்கா பர்ஸ்ட் அணுகுமுறையால் எஞ்சியிருக்கும் வெற்றிடத்தை நிரப்புவதற்கு அமெரிக்காவை நம்பியதாக புதிய உலகளாவிய ஒழுங்கை உறுதிப்படுத்துவதற்கும் நிச்சயம் இருப்பதாக சாத்தியம் இருப்பதாக சி என் என் தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வருவது நிச்சயமாக சீனாவிற்கு அதிக தாக்கங்களையும் அதிக ஆபத்துகளையும் கொண்டு வரும் என்று சங்காய் நகரை தளமாக கொண்ட வெளியுறவு கொள்கை ஆய்வாளர் சென் டிங்க்லி தெரிவித்துள்ளார். அமெரிக்க தேர்தல் முடிவை மதிப்பதாக சீன வெளியுறவு அமைச்சு அறிக்கை ஒன்றில் கூறியது. அதே நேரத்தில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவித்தார். தனது முதல் பதவியில் பதவிக்காலத்தில் அமெரிக்க சீன உறவுகளில் குறிப்பிடத்தக்க சரிவு இருந்த போதிலும் ட்ரம்ப் அடிக்கடி ஜியை புகழ்ந்து மிக நல்ல நண்பர் என்று அழைத்தார். புதிய சகாப்தத்தில் இரு நாடுகளும் சரியான வழியை கண்டறிய வேண்டும் என்று சீன ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ரம்மிடம் ஹாங்காங்கின் சிட்னி யூனிவர்சிட்டியின் சர்வதேச விவகாரங்களுக்கான உதவி பேராசிரியர் லியோ டாங்ஸி கூறுகையில், தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் வாக்குறுதியளித்த கொள்கைகளை அவர் செயல்படுத்துவாரா, எந்த அளவுக்கு அவர் தனது முதல் தவணை நிகழ்ச்சி நிரலில் உறுதியாக இருப்பாரா என்பதை பொறுத்துத்தான் பார்க்க வேண்டும் என்றார். முதல் அதாவது தனது முதல் பதவி காலத்தில் ட்ரம்ப் சீனா மீது பாரிய வர்த்தக கட்டணங்களை விதித்தார். தொலைத்தொடர்பு நிறுவனமான தடைப்பட்டியலில் இருந்தார் இணைத்திருக்கின்றார். இத்தோடு கோவிட் தொற்று நோய்க்கு பீஜிங் மீது குற்றம் சாட்டினார். அவரது பதவிக்காலத்தின் முடிவில் இரு தரப்பு உறவுகள் பல தசாப்தங்களின் மிக பின்னடைவு நிலையை எட்டியுள்ளன. சீனாவின் பொருளாதாரத்தை மேலும் சீர்குலைக்கும் ஒரு தண்டனை நடவடிக்கை ஏற்கனவே சொத்து நெருக்கடி, குறைந்த நுகர்வோர் தேவை மற்றும் அதிகரித்து வரும் அரசாங்க கடன்கள் ஆகியவற்றில் சிக்கி தவிக்கும் அனைத்து சீன பொருட்களுக்கும் அறுபது சதவீத வரிகளை விதிக்கும் திட்டத்தை ட்ரம்ப் இப்போது சுட்டியுள்ளார் சுட்டிக்காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கட்டணங்கள் சீனாவின் வளர்ச்சியையும் விகிதத்தையும் இரண்டு சதவீதத்தினால் குறைக்கலாம் என்று ஆய்வாளர்கள் எச்சரிக்கிறார்கள். சீன பொருளாதாரம் ஏற்கனவே சொத்து நெருக்கடியை குறைத்து நுகர்வோர் பற்றிய மற்றும் உயரும் அரசாங்க கடன்களுடன் போராடி வருகிறது. முன்பிருந்த குடியரசுக் கட்சி தலைவர்கள் போலில்லாமல் ட்ரம்பின் வழக்கத்துக்கு மாறாக கொள்கை வகுப்பு பீஜிங் எதிர்கொள்ளும் நிச்சயமற்ற தன்மையை அதிகரிக்கிறது. ஆசிய சொசைட்டி பாசலி இன்ஸ்டிடியூட் பிரதி தலைவர் டேனியல் ரக்ஸ் கூறுகையில், ட்ரம்ப் தனது முதல் பதவி காலத்தை பீஜிங்கின் உற்சாகமான அபிமானியாக ஆரம்பித்தார். ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை பீஜிங் எச்சரிக்கையுடன் அணுக வாய்ப்புள்ளது. ட்ரம்ப் எதை எதிர்பார்க்கிறார் என்றார். அபயங்கள் இருந்த போதிலும் ட்ரம்பின் அமெரிக்க முதல் நிலைப்பாட்டின் சாத்தியமான நம்பிக்கைகளை, அதாவது நன்மைகளையும் பீஜிங் அதிகரிக்கிறது, அங்கீகரிக்கின்றது. ட்ரம்பின் சீன கொள்கையின் கணிக்க முடியாத தன்மை குறித்து பீஜிங் ஆழ்ந்த அக்கறை கொண்டிருந்தாலும் சவால்களும் வாய்ப்புகளை தருகின்றன என்பதை நினைவூட்டுகின்றது என்று சர்வதேச அமைதிக்கான கார்னகி என்டோமென்டின் சிரேஷ்ட சக தோங் ஜாவோ கூறினார். பீஜிங் ஐரோப்பாவுடன் நெருக்கமான உறவுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பை காண்கின்றது. இது ரம்மின் கட்டணங்கள் மற்றும் தொழில்நுட்பத்தை துண்டிக்கும் முயற்சிகளை நிராகரிக்கக்கூடும் என்ற ஒரு விடயம் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதையும் தாண்டி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் பதவிக்கு வருவதால் உக்ரேனிய போர் முடிவுக்கு வரும் என்று சொல்லி உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனிய ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த ஆண்டு அமெரிக்க அதிபராக பதவியேற்றவுடன் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்று வெள்ளை மாளிகையை வழிநடத்தும் புதிய அணியின் கொள்கைகளே இதற்கு காரணமாக இருக்கும் என்று நிச்சயம் இது நடக்கும், ஏனெனில் இது அவர்களின் அணுகுமுறை, அவர்களின் குடிமக்களுக்கு அவர்கள் அளித்த வாக்குறுதி என்று தெரிவித்திருந்தார். அப்படியானால் போர் எப்போது முடிவுக்கு வரும் என்ற கேள்விக்கு பதிலளித்த உக்ரைன் ஜனாதிபதி எப்போது போர் முடிவுக்கு வரும் என்பது குறித்து சரியான திகதியை எங்களுக்கு தெரியாது என்று அவர் சொல்லியிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பிறகு உக்ரைன் ஜனாதிபதி தொலைபேசியில் உரையாடியதை சுட்டிக்காட்டி இந்த உரையாடல் எவ்வாறு இருந்தது என்று செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். இதுக்கு பதிலளித்த உக்ரைன் ஜனாதிபதி ட்ரம்ப் தொலைபேசி உரையாடல் ஆக்கப்பூர்வமானதாக இருந்தது, எங்கள் நிலைப்பாட்டுக்கு எதிராக எதையும் நான் கேட்கவில்லை என்று சொல்லியிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கியதில் இருந்து உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பில்லியன் டாலர்கள் உதவியை ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்தார். மேலும் தான் அதிபரினால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போற முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு விடயத்தை அவர் உறுதியளித்திருந்தார். புளோரிடாவின் ஃபார்ம் பீச்சில் உள்ள தனது மார்க் ஏ லோகா ரிச்சர்ட்ஸில், அதாவது கடந்த பதினைந்தாம் தேதி பேசிய ட்ரம்ப், ரஷ்யா மற்றும் உக்ரைனில் நாங்கள் மிகவும் கடினமாக உழைக்கப் போகிறோம், அது நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தார். உக்ரைனுக்கு எதிராக உக்ரைன் துருப்புக்கள் சண்டையிட்டு வர நிலையில் அமெரிக்காவின் ஆதரவு நிறுத்தப்படுமானால் அது உக்ரைனுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமையும். ரஷ்யாவின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட வேண்டிய நிலையை இது உருவாக்கும் என்பதில் உக்ரைன் ஜனாதிபதி அச்சத்தில் இருப்பதாக அங்கு கூறப்பட்டிருக்கின்றது. உண்மையில் உக்ரைன் ரஷ்யா போரானது பல வருடங்களை தாண்டியும் இன்றும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளுக்கு நாள் அங்கு சமாதான பேச்சுவார்த்தைகள் அல்லாட்டி அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் பல்வேறுபட்ட நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் அந்த போரானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. இதிலும் அதிகளவிலான உயிரிழப்புகள், அதிகளவிலான பொருட்சேதங்கள், அதிகளவிலான இழப்புகள் தான் அங்கு குவிக்கப்பட்டிருப்பது ஒன்றாக இருந்தாலும் பல்வேறுபட்டவர்கள் பல்வேறு நாட்டு தலைவர்கள் ஒவ்வொரு விமர்சனங்களை சொல்லுகின்ற நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி தற்போது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன ஒரு விடயம், தான் ஜனாதிபதியாக தெரிவாகி இருந்தால் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள்ள இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்ற ஒரு விடயத்தை பதிவு செய்திருந்தார். அது சார்ந்துதான் தற்பொழுது உக்ரைன் ஜனாதிபதி இந்த கருத்தை முன்வைத்திருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உக்ரைன் ரஷ்யாவினுடைய போர் எவ்வளவு ஒரு நீண்டகால போராக இருக்கின்றதோ அதே போன்றுதான் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய போரும் காணப்படுகிறது. நாளுக்கு நாள் இந்த உக்ரைன் ரஷ்யா இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய போர்களானது நீண்டு கொண்டே செல்லுகின்றது. இதிலும் குறிப்பாக ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் வந்த பிறகு இங்கே மூன்றாம் உலக போருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மூன்றாம் உலக போர் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு சொல்லி பல்வேறுபட்டவர்களும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உக்ரைன் ரஷ்யாவினுடைய போரானது எவ்வளவுக்கு எங்கு தாக்கம் செலுத்தப் போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்ற பொழுது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்துடைய போர் எப்போது முற்றுப்புள்ளி இருக்க போகிறது, அது எப்படி முடிவுக்கு கொண்டு வரப்போகிறது, எப்பொழுது அது தற்காலிக இடைநிறுத்தத்துக்கு சாத்தியத்துக்கு ஓமென்ற போகின்றது என்கின்ற பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கின்றது. இதையும் தாண்டி அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி ஏற்க முன்னர், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டதன் பின்னர் அவர் அளிக்கப்பட்ட ஒரு ஒரு விடயம், சீனாவிலிருந்து வரப்படுகின்ற அனைத்து விதமான பொருட்களுக்குமான வரி வீதம் அங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதுவே இரண்டு நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவை மீள அது தாழ்நிலைக்கு கொண்டு செல்லுகின்ற நிலை காணப்படுகிறது. ஆரம்பத்தில் அது கொஞ்சம் முட்டி மோதி கொண்டிருந்தாலும் தற்போது இந்த அறிக்கைகளின் பின்னர் அது அவர்களுடைய உறவு நிலையை எந்த அளவுக்கு பாதிக்கும், இது எவ்வளவுக்கு சாத்தியமானதாக இருக்கும் என்கின்ற பல கேள்விகளோடு இப்பொழுது இந்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இவரால் உக்ரைன் ரஷ்யாவுக்கு ஏதாவது செய்ய முடியுமாக இருந்தால் அது மிகப்பெரிய நன்மை பகிக்கும். இந்த போர் ஒரு ஒரு போர் நிறுத்தத்துக்கு, நீண்டகால போரானது ஒரு நிறுத்தத்துக்கு வருமானால் அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவர்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகிறது என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு ராஜ்யத்தினூடாக இணைந்திருப்போம். வணக்கம்.